அவருக்கு அரசியலில் இன்னும் நிறைய அனுபவம் தேவைப்படுகிறது. அவர் எப்போதும் போல், நானும் அந்த பேட்டியெல்லாம் பார்த்தேன், அவர் எப்போதும் போல் தன்னுடைய பாணியில் அவர் குற்றமுள்ள மனசு குறு குறுக்குன்ற மாதிரி அவர் எந்த கருணாநிதியினுடைய கட்சியை வந்து அழிக்கணும், அண்ணாவுடைய கட்சியை அழிக்கணும், வந்து ஸ்டாலினை அழிக்கணும்னு சொன்னவர் கருணாநிதி நினைவிடத்தில் போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
நாலு வருஷம் ஜெயில அனுபவிச்சுட்டு இருந்த சசிகலா காலில் போய் உளுந்த நீ udhayakumar இப்படி குனிஞ்சையா? அவங்களாவது இப்படி வணக்கம் பண்ணாங்கயா? நீ இப்படி குனிஞ்ச udhayakumar, இப்படி குனிஞ்ச. ஏன் நீ அடிமைங்க நீங்க பேசுறீங்க கும்பிடுறத பத்தி? காலில் படுக்கல, காலில் குடும்பம் நடத்துனீங்கல்லாம் சசிகலா காலில். உன் தலைவன் எடப்பாடி பழனிசாமி யாரு? புரட்சி தமிழனா எடப்பாடி பழனிசாமி? ஆஹ் என்ன மரியாதை வேண்டியது? சசிகலா காலை நக்கி இந்த டயர் நக்கி நீயா இருந்தாலும் சரி, உன் தலைவன் எடப்பாடியா இருந்தாலும் சரி, கலைஞரை பத்தி எல்லாம் பேச உனக்கு யோகிதை இல்ல. மரியாதையா நடந்துக்கணும். நீயும் வாழ்க்கையில உருப்படணும்னா udhayakumar வந்து கலைஞருடைய நினைவு கும்பிட்டுட்டு போ. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி udhayakumar எல்லாம் வரதான் போறீங்க. அத்தனை மட சாம்பிராணிகளுக்கும் சொல்றேன், அத்தனை காட்டானுங்களுக்கும் சொல்றேன், அத்தனை ஊரானுங்களுக்கும் சொல்றேன், எல்லாரும் மண்டியில மூளை களிமண் வச்சிருக்கிறாங்களே அத்தனை பேருக்கும் சொல்றேன், அத்தனை பேருக்கும் சொல்றேன். கலைஞர் அங்க வர வச்ச கலைஞர் வணங்குறது பெருமை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நேயர்களே, இந்த காட்டானுங்கன்னு சொல்லுவாங்க, அவனுக்கு படிப்பறிவும் இருக்காது, இந்த சமுதாயத்துல என்ன நடக்குதுன்றும் தெரியாது, டம்மி பீஸா இருப்பான், ஒரு நாகரிகமும் தெரியாது, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒரு ஜீவராசியா வாழ்வான். மிருகத்தை விட அவனுக்கு அந்த அறிவு கம்மின்னு வச்சுங்களேன். ஒரு அஞ்சு அறிவு நாலு அறிவு, ஒரு அஞ்சு அறிவும் நாலு அறிவும் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி மாதிரி இருப்பான். அவனை காட்டானுவாங்க, ஊர் நாட்டானுவாங்க. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் என்ன பேசுறேன்னு தெரியாது, பைத்தியக்காரத்தனமா பேசுவான். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இன்னைக்கு அதிமுகல எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறவங்க. ஏன் அவரே அப்படிதான், எடப்பாடியே அப்படிதான், எடப்பாடி பழனிசாமிய அவரே அப்படிதான். அவர் மண்டியிலேயே மூளை இல்லை, களிமண் இருக்குது, மட சாம்பிராணி எடப்பாடி டெட் பாடி பழனிசாமி எடப்பாடி அப்படிதான். ஏன்னா எடப்பாடி பேசுறது அப்படிதான் இருக்குது. ஒரு பேசும்போது யோசிச்சு பேசணும், முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. என்னது முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. இப்போ இவனுங்களுக்கு பொறுக்க முடியல. நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், king three sixty YouTube channel நேர்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஒரு வாரமா தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டது. அந்த விழாவை ஒன்றிய அரசு கையில எடுத்து வச்சு பெரிய மரியாதை கொடுத்தாங்க. அவங்க தான் காயினை வெளியிட்டாங்க.
காயினை வெளியிட்டு வந்து யூனியன் கவர்மெண்ட் தான் அந்த காயினை வெளியிட முடியும். State Bank of India, finance minister, அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில வந்துட்டு அதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதுக்கு அனுமதி கொடுத்து கலைஞர் ஓகே, அதுக்கான கேப்பபிளான ஒரு லீடர் தான். தங்க தங்க காசே வெளியிடலாம். லட்ச ரூபாயில ஒரு நாணயத்தை வெளியிட்டா கூட அதுல கலைஞர் படம் போடலாம். அத்தனை தகுதி அவருக்கு உண்டு. கருத்து கொள்கை ரீதியாக கருத்து வேறுபாடுகள்லாம் வேற, ஆனா அந்த தகுதி அவருக்கு உண்டு அப்படின்னு இந்த bjp கவர்மெண்ட், ஒன்றிய அரசாங்கம் அந்த நாணயத்தை வெளியிட்டாங்க. அந்த விழா நடந்துச்சு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தாரு, போனாரு. அந்த bjp தலைவர் அண்ணாமலை நாகரிகமாக ஒரு அரசியல் நடத்த வேண்டும், அந்த முறையில முதலமைச்சர் அண்ணாமலை அழைத்தார், திரு முருகனை அழைத்தார், எல்லாம் வந்தாங்க. விழா முடிஞ்சிச்சு, நல்லபடியா நினைச்சு ராஜ்நாத் சிங் நல்லா பேசினாரு, போனாரு. இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இதுல என்னன்னு கேட்டா, நான் சொல்ல வர செய்தி இந்த பதிவுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துக்கு நேரா ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துக்கு வரார். அண்ணாவின் நினைவிடத்துக்கும் வந்தாரு, அண்ணாவுக்கும் மலர் மலை வச்சார். ஏன்னா அவர் தான் நமக்கு உயிர், கழகத்தின் நிறுவன தலைவர், தமிழ்நாட்டுக்கே அவர் தான் உயிர். அறிஞர் அண்ணா இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை, பெரியார் அண்ணா கலைஞர் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை, நம்ம யாருமே இல்லை. அறிஞர் அண்ணாவின் நினைவிடத்துக்கு வந்தாரு. அருங்க அண்ணாவினுடைய நினைவிடத்துல மலர வச்சுட்டு தலைவர் கலைஞர் நினைவிடத்துக்கு வந்து நின்னாரு. அப்போ அந்த இடத்துல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துல மலர் மலை வச்சு கும்பிட்டாங்க. யாரா இருந்தாலும் கும்பிடுவாங்கல்ல, ஒரு மறைந்த மாபெரும் தலைவர் அவருடைய நினைவிடத்துக்கு வந்திருக்காங்க. அது கோயில், அது மெமோரியல். அவங்க வந்து கும்பிட்டாங்க. அண்ணாமலையும் அண்ண முருகனும் பின்னால் இருந்தாங்க. தளபதி கூப்பிடுறாரு, நம்ம நம்ம கூப்பிட்டுருக்கோம், கெஸ்டா கூப்பிட்டுருக்கோம். கூப்பிட்டு அண்ணாமலை முன்னால் வாங்க, அவர் முருகனை முன்னால் வாங்க அப்படின்னு சொல்லி, அப்போ ராஜ்நாத் சிங் கையெடுத்து கும்பிட்டாரு, அண்ணாமலை கையெடுத்து கும்ப கும்பிட்டு கும்பிட்டாப்படி ஆஹ் முருகனும் கையெடுத்து கும்பிட்டாச்சு. இது நடந்தாங்க, விழா முடிஞ்சிச்சு போச்சு. இதுக்கு இந்த அதிமுக காரங்களுக்கு இந்த இந்த மந்திரி இருந்தாங்க இல்ல, அடிமை சாசனத்தை சசிகலாவிடத்தில் எழுதி கொடுத்தவர்கள், ஜெயலலிதா கூட விட்டுடு, இந்த மாதிரி ஊரானுங்களை காட்டானுங்களை அறிவில்லாதவங்களை அரசியல்ல அரிச்சொடி கூட படிக்காதவங்க, கண்ட்ரி ப்ரூட்ஸு, சிவிலைஸ்டு இல்லாதவங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்ல, பொலிட்டிக்கலா இல்லிட்ரேட்ஸு, ஊர் நாட்டானுங்க காட்டானுங்க, இவங்களெல்லாம் அந்த அம்மா இவ்வளவு பெரிய இடத்துக்கு உயர்த்துச்சு. அங்க அடிமையா இருந்தா பரவாயில்ல, இவனுங்க எங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருந்தாங்க சசிகலா கிட்ட. இவங்க பார்த்து அதுல அந்த ஆர்பி udhayakumarனு அவர் தான் இப்போ எதிர்கட்சி துணைத் தலைவரா, அவர் தான் எதிர்கட்சி துணைத் தலைவரா இப்போ ஆர்பி udhayakumar. ஆஹ் அவர் வந்து அவர் பெரிய அறிவி அறிவாளி, அவர் பெரிய பெரிய அறிவு ஜீவி அவர். ஆமா, காலில் செருப்பு போடாம சட்டமன்றத்தை வந்தாலும் சுத்தி இருந்தாரு. அண்ணாமலை போய் அந்த ஆள் சொல்றாரு என்னன்னு கேட்டா, அண்ணாமலை போய் ஆஹ் கலைஞருடைய நினைவிடத்தை கையெடுத்து கும்பிட்டுன்னா தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னடா நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? கலைஞருடைய நினைவிடத்துல கையெடுத்து ஒருத்தர் கும்பிட்டு நின்னாங்கன்னா என்ன நினைப்பாங்க? பெருமையா நினைப்பாங்க.
ஆஹ் பெருமையா நினைப்பாங்க. கலைஞர் நினைவிடத்துல போய் கையெடுத்து கும்பிட்டா பெருமையா நினைப்பாங்க. இப்பதான் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, சங்கி கூட்டம் இப்பயா தெரிஞ்சுக்கிறாங்க, எங்க வர வேண்டுமோ அங்க வந்துக்கிறாங்க. இந்த மாபெரும் கலைஞரை பார்த்து இதே நரேந்திர மோடி ஊர் ஊரா பொதுக்கூட்டம் பேசினாரு, ரோட் ஷோ போனாரு எலெக்ஷன் நேரத்துல. அப்ப இதே நரேந்திர மோடி இதே அண்ணாமலை எல்லாம் மேடை போட்டு என்ன பேசினாங்கன்னா, திமுகவை அழிக்காம விடமாட்டோம், ஒழிக்காம விடமாட்டோம். இதே நரேந்திர மோடி இதே அண்ணாமலையை பார்த்து சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல திமுக ஒழிச்சிரும், திமுக ஆட்சியை ஒழிச்சிரும், திமுகவே ஒழிச்சிடும், இல்லாத இடம் ஆக்கிடுவோம், அந்த வேலையை அண்ணாமலை பாப்பாருன்னு பேசுறது யாருன்னு கேட்டா மோடி. பாஜக திமுக ஒழிச்சிடும் அழிச்சிரும்னு அண்ணாமலை அந்த வேலையை பாப்பாருன்னு மோடி பேசிட்டு போனாரு. அண்ணாமலையும் ஊர் ஊரா திமுக அழிச்சிரும், திமுக ஆட்சியை ஒழிச்சிடுவோம், திமுக முடிக்காம விட மாட்டோம், இதே அண்ணாமலை பேசணும் தான். அதே அண்ணாமலை வந்து தலைவர் கலைஞருடைய நினைவிடத்தில் என்னன்னு கையெடுத்து பயபக்தியா கும்பிட்டாருன்னு சொன்னா அதுதான் கலைஞர், அதுதான் கலைஞர். தமிழ்நாட்டு மக்கள் வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வந்துடுறாங்கன்னா அதனால நான் அவங்க கூட கூட்டணி போயிட்டு போறது இல்லை. ஆர் பி udhayakumar சொல்றேன், உங்களை மாதிரி அடிமைங்க கிடையாது. udhayakumar சொல்றேன், எடப்பாடிக்கும் சொல்றேன், யாரெல்லாம் இதை பேசுறீங்களோ கலைஞர் நினைவிடத்தை இவங்க எல்லாம் வந்து கும்பிட்டு வந்து அத்தனை பேருக்கும் சொல்றேன், அத்தனை மட சாம்பிராணிகளுக்கும் சொல்றேன், என்ன சொல்றது, அத்தனை மட சாம்பிராணிகளுக்கும் சொல்றேன், அத்தனை காட்டானங்களுக்கும் சொல்றேன், அத்தனை ஊரானுங்களுக்கும் சொல்றேன், அத்தனை மிருகத்தை விட அறிவில மிகவும் குறைந்தவர்கள் எல்லாரும் மண்டியில மூளை களிமண் வச்சிருக்கிறாங்களே அத்தனை பேருக்கும் சொல்றேன், அத்தனை பேருக்கும் சொல்றேன். கலைஞர் அங்கு வர வச்ச கலைஞர் வணங்குறது பெருமை. அது என்ன நீ கேக்குறது? தமிழ்நாட்டு மக்கள் அவரெல்லாம் பேச, அவரை பத்தி பேச தகுதிக்குதா? நான் udhayakumar கேட்கிறேன், அவரை பத்தி பேச தகுதிக்குதா? திமுகவை ஒழிச்சிருவேன், திமுக அட்ரஸ் இல்லாத ஆக்கிடுவேன், திமுக ஆட்சியை நான் இல்லாத இடத்துக்கு ஆக்கிடுவேன்னு சொன்ன அண்ணாமலை நீ அங்க போனீங்கன்னா அதான் திமுக வர வச்சோம். திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமிடம் சரணடைய வேண்டும், இல்லை என்றால் இல்லாத இடத்திற்கு சென்று விடுவார்கள். அதனால் அந்த இடத்திற்கு வருகை தந்த ராஜ்நாத் சிங் அவர்களையோ, அந்த இடத்திற்கு முதலமைச்சர் அழைப்பை ஏற்ற வந்த அண்ணாமலையோ, இல்லை என்றால் எல் முருகனையோ இங்கே நான் கொச்சைப்படுத்தி பேசவில்லை. பேசினா எனக்கும் இந்த அண்ணா திமுக இருக்கிற இந்த ஊரானுங்க ஊர் நாட்டானுங்க அறிவு இல்லாத இந்த மட்ட சாப்பிட்றானுங்க, அப்புறம் அவங்களுக்கும் அந்த மாங்காய் மடியனுங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத போயிடும். நாங்கள் கலைஞரின் பாசறையிலே வளர்ந்தவர்கள், தளபதியினுடைய தம்பிமார்களாக தொண்டர்களாக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். அண்ணன் உதயானுடைய இளைஞரனுடைய சிப்பாய்களாக இன்றைக்கு கழகத்திலும் சமூக உலகத்திலும் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நாங்க பேசுறது கரெக்டா தான் பேசுவோம். கலைஞர் இடத்துல வந்து கையெடுத்து கொண்டு வந்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பைத்தியக்காரன் udhayakumar என்ன சொல்றது பெருமையா நினைப்பாங்க. உன்ன மாதிரியா கையெடுத்து இப்படி கும்பிடுறீங்களே, அங்க போய் நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்றிய, அதை பேச உனக்கு தகுதிக்குதா? நான் udhayakumar கேக்குறேன். அவராவது கலைஞர்கிட்ட வந்தார், அது விளக்கம் அண்ணாமலையே கொடுத்துட்டா. அப்படி நான் அதுக்காக இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த கிங் கிங் த்ரீ சிக்ஸ்டினுடைய நேயர்களை, என்னடா Gudiyattam Kumaran தான் அண்ணாமலை வெற்றி செய்வான், ஏன்னா இன்னைக்கு இப்படி பேசுறானேன்னா, அந்த நிகழ்வு நாங்க கூப்பிட்டோம், அவங்க வந்தாங்க, மரியாதை கொடுத்துட்டு போனாங்க. இப்பயும் அவங்க என்ன சொல்றாங்க, கலைஞர் தகுதி இருக்குது, அரசியல் ரீதியா கருத்து வேறுபாடுகள் உண்டு, சித்தாந்த ரீதியா கருத்து வேறுபாடுகள் உண்டு, கொள்கை ரீதியா கருத்து வேறுபாடுகள்லாம் உண்டு. ஆனா அந்த ஒரு பெரிய அந்த தகுதி அவர்கள்லாம் உண்டு. எண்பது ஆண்டு காலம் அரசியல் செய்திருக்கிறார், ஐம்பது ஆண்டு காலம் நேரடியாக அரசியல் இருந்திருக்கிறார், முப்பது ஆண்டு காலம் திரைத்துறை மூலியமாக பல்வேறு நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அவர் நாணய அவருடைய படம் பொருத்தப்பட்ட நாணய வெளியீடு தகுதியானவர். நாங்கள் சென்றோம், அதை பெருமையாக்குறதும் கும்பிடுறது தப்பு இல்லை, காலில் விடுறதுதான் தப்புன்னு அவர் சொன்னார். நான் கேட்கிறேன் உதய நான் கேட்கிறேன் அந்த udhayakumar கேட்கிறேன், மட்ட சாம்பிராணி கேட்கிறேன், காட்டா கண்ட்ரி ப்ரூட் அந்த udhayakumar கேட்கிறேன், கலைஞர் முன்னால் என்னை கும்பிட்டு வந்து ரொம்ப பெருமையா நினைக்கணும். நீயும் வாழ்க்கையில உருப்படணும்னா udhayakumar வந்து கலைஞருடைய நினைவு கும்பிட்டுட்டு போ. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி udhayakumar என்ன வரதான் போறீங்க, என்ன அது தப்பு இல்ல. நீ யாருகிட்ட போய் கும்பிட்ட? ஏன் நீ அடிமைங்க நீங்க பேசுறீங்க கும்பிடுறத பத்தி? ஏய் சசிகலா யாரு இது? Who is that lady Sasikala? Who is that lady Sasikala? A corrupted lady, a accused. Sasikala is an accused, a corrupted lady. Politically she is an corrupted, she is an number one accused, she is an criminal. Sasikala is an robber, she is an leader for thief gang, leader for robber gang, கொள்ளக்காரி. அந்த சசிகலா காலில் போய் விழுந்த udhayakumar, நீ போய் கலைஞர் நினைவிடத்துல போய் அடிமை மாதிரி நிக்கிறீங்களே, இப்படி கையெழுத்து போறோம்னா வாயில பண்ட பண்டியா வருது. எப்படி போன சசிகலா கும்பிடுறது? அவங்களாவது போனாங்க, இப்படி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நீ எப்படியா போன? சசிகலா அங்க நிக்குது. நண்பர்களை கேளுங்க, சகோதர சகோதரிகளை, சசிகலா இங்க நிக்குது. நீ ஜெயலலிதா காலில் போய் உழு அங்க பிரசவம் பண்ணு தப்பு இல்லை. சசிகலா அங்க நிக்குது, ஜெயலலிதா கொலை பண்ண பொம்பளை சசிகலா நிக்குது. இவன் அந்த இந்த ஆள் udhayakumar ஒரு வீடியோ நீங்க நேற்று வந்து பார்க்கலாம் சோசியல் மீடியால, நானும் போட்டிருந்தேன் சோசியல் மீடியால, அது ஆயிரக்கணக்கானவர்கள் பதிவு பண்ணிக்கிறாங்க. இந்த இந்த வார்த்தை udhayakumar சொன்னோடனே அப்படியே சுத்தி போய் கிட்ட கூட போல சசிகலா கிட்ட, அது அங்க நிக்குதுங்க, ஒரு இருபது அடி தள்ளி அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்து அப்புறமா இப்படி இருந்துட்டு udhayakumar பிள்ளையார் பார்த்தா கண்ணத்தை போட்டு மாட்டோம் அப்படி வந்தியே udhayakumar டுபாகோரு காட்டான், டுபாகோரு காட்டான்.
சசிகலா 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 காலில் உண்டு கிடந்தவங்க நீ. ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில கொண்டு போய் வெளியே ஒரு வரைக்கும் அந்த அம்மாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, அந்த அம்மாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னு கூட பார்க்கல. அந்த அம்மாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்காம சசிகலா ஸ்லோ பாய்சன் மாதிரி சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அந்த அம்மானுடைய சொத்தை கொள்ளையடிக்கணும், அந்த அம்மானுடைய அரசியல் வாழ்க்கையை கொள்ளடிக்கணும், எப்படியா நம்ம முதலமைச்சர் ஆகணும், கட்சி நம்ம கைக்கு வரணும்னு சொல்லிட்டு நாலு வருஷம் ஜெயில அனுபவிச்சுட்டு இருந்த சசிகலா காலில் போய் உளுந்த நீ udhayakumar இப்படி குனிஞ்சையா? அவங்களாவது இப்படி வணக்கம் பண்ணாங்கயா? நீ இப்படி குனிஞ்ச udhayakumar, இப்படி குனிஞ்ச, அப்படியே சாஷ்டாங்கமா காலில் படுத்து அப்படியே அங்க பிரதர்சனம் பண்ணிய, அப்படியே அங்க பிரதர்சனம் பண்ணியனே, அப்படியே போகும்போது இப்படியே போடியே இப்படி உங்க அம்மா கூட மரியாதை தெரியல ஜெயலலிதாக்கு. எங்க கிராமத்துல ஆடு மாடு மேய்ச்சிருந்தவங்க தானே நீங்கெல்லாம், எங்கேயோ கிராமத்துல ஆடு மாடு மேய்ச்சிருந்த காட்டான தானே நீங்கெல்லாம். அவங்களெல்லாம் கொண்டு வந்து அதை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி மாவட்ட செயலர் ஆக்கி கட்சியில பொறுப்பு கொடுத்து அந்த அம்மா காலில் விழுந்தா கூட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். சசிகலா காலில் போய் விழுந்தாயா? ஐயோ நீ போய் சொல்ற இப்படி கூப்பிடுறாங்கன்னு அது சொல்றதெல்லாம் உனக்கு யோகியதை கிடையாது. காலில் படுக்கல, காலில் குடும்பம் நடத்துனீங்கல்லாம் சசிகலா காலில். உன் தலைவன் எடப்பாடி பழனிசாமி யாரு? புரட்சி தமிழனா எடப்பாடி பழனிசாமி? ஆஹ் என்ன மரியாதை வேண்டியது? நாகரிகமா அரசியல் பண்ணிட்டு போனோம், என்ன மரியாதை வேண்டியமாகுது? புரட்சி தமிழனா அவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? காலில் கும்பிடுறத பத்தி பேசுறிய, காலையிலே உளுந்து கிடந்தவங்க தானே நீங்கள் அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து அவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? சசிகலா காலில் டேபிள்குள்ள போய் நெளிஞ்சு நெளிஞ்சு போய் சசிகலாவே தேடுது, எங்கடா எடப்பாடி பழனிசாமி கணே, எங்கடா டே ஏ எங்கடா எடப்பாடி, எங்கடா எடப்பாடி எங்கடான்னு சசிகலா தேடுது. பார்த்தா கீழே ஏதோ ஒரு காலில் ஏதோ ஒரு ஒரு ஜீவராசி ஏதோ ஒண்ணு நம்ம காலில் ஏதோ தட்டுப்படுது. என்னன்னு பார்த்தா அப்படியே ஒரு ஹை ஜம்ப் அடிச்சு அப்படியே உள்ள போய் ஸ்விம்மிங் பூல்ல போகும்போது அப்படி இப்படி குதிப்பாங்க ஸ்விம்மிங் பூல்ல. அப்படி எடப்பாடி அந்த பெரிய உடம்பு, அவ்வளோ பெரிய உடம்பு போட்டு போய் தமால்னு கீழே விழுந்து கீழே டேபிள்குள்ள அந்த கால் பின்னால போகுது. காலை துரத்தின்னு போய் விடமாட்டேன்னு சசிகலா காலை அப்படி கெட்டியா புடிச்சுக்கின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டு கண்ணை எடுத்துன்னு போய் சசிகலா ரெண்டு கட்டை கட்டை வரல இதுல அதுல கண்ணை இப்படி ஒத்தி அப்படி ஒண்ணு உடனே ஏழு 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 மேல ஏழுன்னு சசிகலா சொல்லி இது எந்த சொன்னேன் உடனே இப்படி கூட இல்லை, இப்படி இப்படி அமைதிப்படையில அமாவாசை கேரக்டர் சத்யராஜ் மணிவண்ணன் கிட்ட தேர்தலில் லீடிங் வரத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா இப்படிதான் இருப்பார். லீடிங் வந்த பிறகு கால் மேல கால் போட்டுன்னு அணிவண்ணன் மணிவண்ணன் கூட்டம் வந்த அமாவாசை கேரக்டர் தட்டு போயிடுவார். அந்த அமாவாசை கேரக்டர் யாருன்னு கேட்டா வேற யாரும் இல்லை, அமைதிப்பட அமாவாசை எடப்பாடி பழனிசாமி தான். இப்படி அண்ணன் உடனே உடனே சசிகலா எடப்பாடி பழனிசாமி கை மேல தோள் மேல தட்டி, மார்க்கெட்ல புது வண்டி அனுபவம் அறிமுகப்படுத்துறேன், சேதாரம் கிடையாது, நல்ல மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி தான். இனிமேல் இந்த வண்டியை தான் நீங்கள் சவாரி பண்ணோம். இது பேர் எடப்பாடி பழனிசாமி. இந்த வண்டிக்கு லைசன்ஸ் நான் தான், இந்த வண்டிக்கு பெட்ரோல் நான் தான், ஆளினால் நான் தான் இந்த வண்டிக்கு. அது சும்மா ஓடும், அதை ஓட்டுறதும் நானு. இந்த வண்டியை அறிமுகப்படுத்துறேன், இது நமக்கு நல்ல அடிமையா இருக்கும்னு தப்பா நினைச்சு அது எடப்பாடி முதலமைச்சர் அவர் எடப்பாடி சசிகலாவை கட்சி விட்டு நீக்கி இன்னைக்கு என்ன சண்டை நடக்குதுன்னு தெரியும். எனவே டேபிள் கீழே போய் ஒரு குற்றவாளி ஜெயலலிதாவை திட்டமிட்டு ஸ்லோ பாய்சன் போது சரியான ஒரு சிகிச்சை அளிக்காமல் பதவிக்காக பணத்திற்காக ஜெயலலிதாவின் சொத்துக்காக கட்சி அபகரிக்க வேண்டும் என்று ஜெயலலிதாவை மரணத்திற்கு காரணமா இருந்த சசிகலா காலில் உளுந்து கடந்த நீங்க என்ன பேசுறீங்க? கலைஞர் நாயுடு போய் கையெழுத்து கும்பிட்டா மக்கள் நினைப்பாங்களா? பெருமையா நினைப்பாங்க, பெருமையா நினைப்பாங்க. இப்பதான் அவங்களுக்கு எல்லாம் மரியாதை வந்துக்குது. எப்போ கலைஞர் நினைவகத்தை வந்துட்டு போனாங்களோ இப்பதான் பரவாயில்லை, இப்பதான் திருத்திக்கிறாங்க, மரியாதை வராங்க. அதுக்குன்னு அவங்க கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை, எங்க கொள்கையில நாங்க உறுதியா இருப்போம். அவங்க கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை, எங்க கொள்கையில நாங்க உறுதியா இருப்போம். சசிகலா காலில் விழுந்து சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடிக்கு நீ பேசுறியா? என் தலைவர் கலைஞருடைய நினைவிடத்தை வந்து கும்பிட்டு பத்தி சசிகலா கால் போட்ட பிச்சையா, சசிகலா கால் போட்ட பிச்சையா உங்களுக்கு முதலமைச்சர் பதவி? அந்த சசிகலா கால் போட்ட பிச்சையா udhayakumar உனக்கு அமைச்சர் பதவி? அவன் அவனும் ஒருத்தன் பேசுறானே, செல்லூர் ராஜா என் மயிர் ராஜா, அந்த தர்மாக்கோலை போட்டு மூணு சசிகலா போட்ட பிச்சையா? அங்க ஒரு மைண்டோட முந்திரி கோட்டை பொம்பளை போற இந்து உபேந்து செந்துன்னு எல்லா பொம்பளையும் புள்ள குத்துற அபாஷம் பண்ணிக்கிறான் மைண்டோட ஜெயக்குமார், அவங்க வந்து மந்திரியா இருந்தானே. சசிகலா போட்ட பிச்சையா? எல்லாருக்கும் அந்த பொம்பளை திருடி ஊழல் குற்றவாளி, நாலு வருஷம் ஜெயில இருந்த குற்றவாளி, அந்த பொம்பளை போட்ட பிச்சையா? அவ அந்த பொம்பளை காலில் உளுந்து கடந்த அடிமை நீங்கெல்லாம் அடிமை, சசிகலா அடிமை சாசனம் கொடுத்த அடிமைங்க. நீங்க கலைஞரை பத்தி பேசுறீங்களா? மாபெரும் தலைவன் என் தலைவன், நம்ம தலைவன், உங்க கட்சி நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு எம் ஜி ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவருடைய அரசியல் குருநாதரே டாக்டர் கலைஞர் தான். எம்ஜிஆருடைய அரசியல் ஆசானே டாக்டர் கலைஞர் தான். எம்ஜிஆருடைய சினிமால கூட்டு நடிக்க வச்சிருந்தே கலைஞர் தான். எம்ஜிஆர் சின்ன சின்ன பாத்திரத்தை நடிக்க தான் கூப்பிட்டாங்க. எம்ஜிஆர் புடிச்சு போச்சு, நெருங்கிட்டார். கலைஞருடைய கதை வசனம் கேட்டு அந்த காலத்திலே ப்ரொடியூசர் நிக்கிறான், என் கதை வசனம் வேணுமா? ஆமாங்க, நான் சொல்றேன் ஹீரோவா போடு. யாரு? இந்த மாதிரி எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். இல்லைங்க அவர் வேணாங்க, வேற யாருன்னா நாங்க ஹீரோவா போட்டுக்கிறேன், நீங்க எவ்வளவு கேட்டாலும் பணம் தரோம், கதையை எங்களுக்கு கொடுங்கன்னா எம்ஜிஆர் நடிச்சாதான் என் கதை கொடுப்பேன். சோ கலைஞருடைய கதை வசனம் வேணும் என்பதற்காகவே மரியாதைக்குரிய திரு எம் ஜி ராமச்சந்திரன் புரட்சி நடிகராக சினிமாவில் அறிமுகமானார். கலைஞர் படத்தில் நடித்ததால் ஒரு பெரிய நடிகராக வந்தார். கலைஞரின் புரட்சிகரமான வசனத்தை எழுதியதால் புரட்சி தலைவரானார். அண்ணா கிட்ட கூட்டணும் அறிமுகம் பண்ணார். திமுக எம்ஜிஆர் உறுப்பினராக்கினாரு, திமுக எம்எல்ஏ ஆக்கினார், திமுக சிறுசாய்ப்பு குழு துணைத் தலைவர் ஆக்கினார், திமுக பொருளாளர் ஆக்கினார். வெளியே போனார், கட்சி ஆரம்பிச்சார். அண்ணா மறைந்த பிறகு எம்ஜிஆர் திமுகவிலே எல்லா மேடைகளுக்கும் வரும் பொழுது அவரோடு ஜெயலலிதா வருவார். ஜெயலலிதா எம்ஜிஆரோட பல படங்களை நடித்தவர், அவரோடு வருவார், எம்ஜிஆரோடு வருவார். அப்பொழுது எம்ஜிஆர் திமுகவிலே ஜெயலலிதா உறுப்பினராக்கினார். அப்ப கட்சியின் தலைவர் யாரு? யோ udhayakumar, எடப்பாடிக்கும் சேர்த்து சொல்றேன், எம்ஜிஆர் திமுக பொருளாளர் இருக்கிறார். அண்ணா மறைந்த பிறகு, அறிஞர் அண்ணா மறைந்த பிறகு திமுக தலைவர் யாரு?
டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கலைஞர் திமுகவின் தலைவராக இருக்கும் பொழுது முதல் முதல் ஜெயலலிதா ஒரு அரசியல் கட்சியில உறுப்பினராகி உறுப்பினரை பெற்றார் என்று கேட்டால் கலைஞர் தலைவராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் மூலமாக திமுக உறுப்பினரானார். எனவே ஜெயலலிதா முதல் முதல் தலைவராக அவர் அரசியல் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டது டாக்டர் கலைஞர். உங்க அம்மா ஜெயலலிதாக்கே கலைஞர் தான் தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் கலைஞர் தான் தலைவர். அவர்கிட்ட பெற்ற அனுபவம், கலைஞரிடத்தை பெற்ற அனுபவத்தின் காரணத்தால் தான் அதிமுக தவனாரு இந்த மண்ணிலே வாழும் வரை முதலமைச்சரா இருந்தார். என்ன அவருடைய நினைவிடத்துல வந்து கும்பிட்டு வந்து நீ பேசுறியா? நீ பேசுறியா? கலைஞர் ஒரு கலைஞர் ஒரு ஆளுமை, கலைஞர் ஒரு ஆளுமை, கலைஞர் ஒரு ஆளுமை. இதோட நீங்க நிறுத்திக்கணும் கலைஞரை பத்தி பேச. அடிமையா, கொத்தடிமையா? நீ அடிமை கூட இல்லையா? கொத்தடிமை, கேவலம், புழுவிட அடிமை. இப்படி குடிக்கிறையா? அப்படியே அந்த முது அப்படியே அந்த ரூம் விட்டு வெளியே போற வரைக்கும் இப்படி போனாங்க. udhayakumar இப்படியேதான், எடப்பாடியும் அப்படிதான், பூரா பூரா கோஷ்டி அப்படிதான். இப்ப சொல்றேன் சசிகலா வேலைக்காரி வேலை முடிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு, அந்த வேலைக்காரி காலில் உளுந்து கிடந்தீங்க. அந்த வேலைக்காரி காலில் உளுந்த எடப்பாடி ஆகட்டும் udhayakumar ஆகட்டும் எவனா இருக்கட்டும், எங்க தலைவருடைய நினைவிடத்தினால் நின்று கும்பிட்டுந்த பத்தி கேவலமா பேசுறீங்களே நீங்க, அது உங்களுக்கு தான் அசிங்கம், உங்களுக்கு தான் அவமானம், உங்களுக்கு தான் அவமானம். நாங்க bjp வெளியே அனுப்பிச்சிட்டோம். இப்ப சொல்லிட்டா நீங்க அவனை bjp வெளியே அனுப்பல, இப்பதான் உண்மை தெரியுது. அவன் bjp தான் சீ தூ போன் காரி உங்களை வெளியே அனுப்பிச்சிட்டான். இவ்வளவு ஒரு மோசமான அடிமை, இவ்வளவு ஒரு லேபரா நமக்கு தேவையில்லை, பாத்துக்கலாம். எனவே udhayakumar சொல்றேன் என்ன, சசிகலா கால நக்கி இந்த டயர் நக்கி நீயா இருந்தாலும் சரி, உன் தலைமை எடப்பாடியா இருந்தாலும் சரி, கலைஞரை பத்தி எல்லாம் பேச உனக்கு யோகிதை இல்ல, மரியாதையா நடந்துக்கணும். முதல்ல கட்சியை காப்பாத்த வழியை பாருங்க. நாளை இன்னொரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.